Hi friends, welcome to social team Padhu channel. கதை சொல்ல போகிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நான் கதை சொல்ல வரல. நாளைக்கு தான் கதை போட போகிறேன். இன்னைக்கு கதை கிடையாது. அப்புறம் ரெசிபி ஏன்னு கேட்குறீங்களா? ரெசிபியும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்விஜிலேஷன் டியூட்டி நாலு மணி நேரம் இல்லை நாலரை மணி நேரம் நாங்கள் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம். அப்படியே சேரில் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் மொபைல் பார்க்குறதோ இல்லை வந்து ஏதாவது புக்ஸு படிக்கிறதோ இல்லை பசங்கிட்ட பேசுகிறதோ அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். இந்த பத்து நிமிஷம் ரிலாக்ஸ்டாக பண்ணலாம். Hi friends, welcome to social team Padhu channel. வாங்க, இன்றைக்கி எல்லோரும் வந்து சண்டே வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா? நானும் ஆரம்பிச்சிட்டேன். கையில் வந்து உப்பு வச்சுருக்கேன். கதை சொல்ல போகிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நான் கதை சொல்ல வரல. நாளைக்கு தான் கதை போட போகிறேன். இன்றைக்கி கதை கிடையாது. அப்புறம் ரெசிபி ஏன்னு கேட்குறீங்களா? ரெசிபியும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருக்குது. அந்த வலிக்கு வந்து நான் ஒரு ரெமெடி. என்ன வலி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயசான எங்கள் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு வலி, முட்டி வலி, கால் வலி, குதிகால் வலி. இந்த முட்டி வலிக்கு வந்து நிறைய லிக்விட் இதெல்லாம் இருக்காங்க, தராங்க. நம்ம அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது கூட காலை இப்படி இப்படி அழுத்தி கூட நமக்கே கூட அதை இது பண்ணிக்கலாம். அது மாதிரி இந்த கால் முட்டி கீழே வந்து கண்டசதைன்னு சொல்லுவாங்க பின்னாடி, அதையும் கூட நம்ம பண்ணிக்கலாம். மெயினாக இப்போ நமக்கு எந்த வலி அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு இந்த குதிகால் வலி, கால் பாதம் இருக்குது பார்த்தீங்களா, பாதம்லாம் ரொம்ப வலிக்குது. அதுவும் நைட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம நம்ம நம்மன்னு அந்த பாதம் விரல்லேருந்து நடுவில் கீ பின்னாடி குதிகால் இதெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. நிறைய ரெமெடி போட்டிருக்காங்க எல்லாருமே. எங்களுக்கு அது டைம் இல்லை, அதான் உண்மை. யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா ரெமெடி நிறைய இருக்குது. எங்களுக்கு வந்து காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் கிச்சனில் நிற்க ஆரம்பிச்சோன்னா, அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, எங்களை மாதிரி வந்து சாரி ஹவுஸ் ஒய்ஃப் சொல்லக்கூடாது, ஹோம் மேக்கர் ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாலும் எங்களுக்கு வந்து இந்த நிற்கிற ப்ராசஸ் தான் நின்றுக்கிட்டே தான் இருக்கும். அப்போது வலி ஒரு கட்டத்தில் அதிகமாகுது. அதுவும் என்ன மாதிரி டீச்சராக இருக்கிறவங்க இப்போ இன்விஜிலேஷன் டியூட்டி நாலு மணி நேரம் இல்லை நாலரை மணி நேரம் நாங்கள் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம். வீட்டுக்கு வந்தால் விண்ணு விண்ணு விண்ணுன்னு கால் வலிக்குது. அதுக்கு எனக்கு ஒரு ரெமெடி ஒருத்தர் சொல்லி கொடுத்தாங்க. அதைத்தான் இப்போ நான் பண்ண போகிறேன். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி தான் டைம் கொஞ்சம் கிடைக்குது. ஒரு பத்து நிமிஷம் வேலை தான், ஆனால் அந்த பத்து நிமிஷத்துக்கு எனக்கு டைம் கிடைக்கல. இன்றைக்கி தான் சண்டே, பண்ணலான்னு ஒரு ஐடியா. நான் ஏற்கனவே ரெண்டு மூணு நாளாக பண் ரெண்டு வாரம் பண்ணிட்டேன், வீடியோ போடலை. இதெல்லாம் என்னத்துக்கு வீடியோ போடுறது, இதெல்லாம் கூட வீடியோ போடுவாங்களா அப்படின்னு. அப்போ தான் ஐஷு சொன்னேன், இல்லை மம்மி இப்போ நீ கண்டிப்பாக இதை போடு, எல்லாருக்கும் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் எல்லாருக்குமே இந்த வலி பிரச்சனை இருக்குது, நான் பார்க்குற இடத்துலலாம் கேட்குறேன், ஸோ இது போடு, உனக்கு தான் க்யூர் ஆகுது இல்லை அப்படின்னு சொன்னேன். நிஜமாவே இங்கே அதை போட்டுட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து அந்த பாத வலி போயிடுது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. ஸோ அதைத்தான் இப்போ நான் ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான், ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணணும். வாங்க, நான் ஏன் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. வோல்டேஜ் ட்ராப்பு, பவர் வந்து சப்ளை கம்மியாக இருக்குது. ஸோ எதையுமே அரைக்க முடியல.
அதனால் சரி இந்த வீடியோ வந்து நம்ம இன்றைக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, சண்டே ஒம்பது மணிக்கு ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்ருக்கேன். யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. நான் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து இதை பண்ண போகிறேன். உப்பு ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கல்லுப்பு, சால்ட் வேண்டாம், கல்லுப்பு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி ரெண்டு ட்ரே நல்ல குவாலிட்டி பிளாஸ்டிக், ஏன்னா சூடு தாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதுதான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்த ரெமெடி. சாதாரணமாக வெந்நீரில் உப்பு போட்டு பண்ணுவோம் இல்லையா, ஆனால் இது சொன்னாங்க. இது என்ன அப்படின்னா சோறு வடித்த கஞ்சி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது சொன்னாங்க. அதுக்கப்புறம் உப்பு எடுத்துக்க சொன்னாங்க, சுடு தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், கல்லுப்பை இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சால்ட் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இந்த கல் உப்பில் வந்து நம்ம காலை வைக்கும்போது இந்த கல் வந்து லைட்டாக குத்தும். அது வந்து நமக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். கரைய கரைய அந்த சுடு தண்ணியில் இந்த கல் கரைய கரைய கல் உப்பு நம்ம கால் பாதத்துக்கு ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுக்குற மாதிரி. நம்ம அக்கு அக்கு பஞ்சர் அக்கு பஞ்சர் செப்பல்லாம் போடுறோம் தெரியுமா, அதே மாதிரி தான், சரிங்களா? இப்போது இந்த கஞ்சி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நான் வடித்த கஞ்சி தண்ணி சூடு இருக்குது, நான் இதை ஊற்றிக்கிறேன். இது பாருங்கள், ரெண்டு கால் அப்படிங்கிறதுனால இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ட்ரேவாக வைக்கும்போது கால் ரெண்டுத்தையும் நம்ம வந்து வைக்க முடியும். ஒரே தட்டாக வச்சிங்கன்னா காலை அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும், பர்ஃபெக்டாக நம்மளால் வைக்க முடியாது. இப்போது கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். கால் பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம கால் பாதம் வந்து முழுகணும், அந்த அளவுக்கு இருக்கணும். கை கை சூடை விட கால் சூடு நல்லா தாங்கும். நான் இப்போ கரெக்டாக ஒரு நல்ல சேரில் உட்காந்துக்கோங்க. உங்கள் பொசிஷன் இருக்க மாதிரி சேரில் உட்காந்துக்கோங்க. முட்டி கால் வந்து மடங்கக்கூடாது. இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள், என் கால் ரெண்டுத்தையும் நான் வந்து எது செஞ்சாலும் வலது காலை எடுத்து வச்சு செய்யணும் இல்லையா. ஸோ வாங்க, பார்த்தீங்களா, பா ஓ my God, என் கால் பொறுக்கிற அளவுக்கு நான் சூடு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பார்த்தீங்களா, எனக்கு வந்து இந்த விரல் பாதம். இப்போ நான் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துருக்கேன். இப்போ எனக்கு கொஞ்சம் சேர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நான். நம்ம இந்த ஃபோட்டோலாம் இப்படி உட்காருவாங்க தெரியுமா, அந்த மாதிரி முட்டி வந்து மடங்கவே கூடாது. முட்டி மடங்காமல் ரெண்டு காலையும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அப்படியே சேரில் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் மொபைல் பார்க்குறதோ இல்லை வந்து ஏதாவது புக்ஸு படிக்கிறதோ இல்லை பசங்கிட்ட பேசுகிறதோ அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். இந்த பத்து நிமிஷம் ரிலாக்ஸ்டாக பண்ணலாம். பாருங்கள், என் கால் நான் வந்து வச்சுருக்கேன். இதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் காலுக்கு. உங்களுக்கு ஃபுல்லும் இது ஃபுல்லாக நனையணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. இங்கெல்லாம் வலிக்குது, இந்த இடம்லாம் வலிக்குதுன்னா நீங்கள் இன்னும் கூட வந்து கஞ்சி தண்ணி நிறைய வச்சுக்கோங்க, இல்லை சுடு தண்ணி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உப்பு நான் போட்டேன் பார்த்தீங்களா, கல் உப்பு. எனக்கு வந்து அது வந்து கல் உப்பு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கரையுது. அந்த பாதத்தில் வந்து எனக்கு வந்து ரிலாக்ஸ்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸுக்கு. இல்லை ஆறுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் சுடு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து காலை வந்து அசைக்கவே அசைக்காதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸு ரிலாக்ஸ்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த ஜிவு ஜிவு ஜிவுன்னு அந்த வலி வந்து அந்த குதிகால், பாதம், விரல் இது எல்லாமே எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம்தான் தண்ணி ஆற ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு இன்னும் கூட வேணும்னா சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டே இருங்க. சில பேர் இதில் வந்து அமிர்தாஞ்சன், விக்ஸு இதெல்லாம் போடுவாங்க. எந்த கெமிக்கல்ஸும் போடாதீங்க. ஒன்லி கஞ்சி தண்ணி, உப்பு, சுடு தண்ணி, இது போருங்க. உங்களால் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, டெய்லி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். நமக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் டெய்லி ஒரு பத்து நிமிஷம். ஏன்னா சோறு வடிக்கிறோம், தண்ணி கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். சோறு வடிக்கிற தண்ணி, அந்த கஞ்சி தண்ணி இருக்கும் கண்டிப்பாக. அதை அதே மாதிரி சுடு தண்ணி எப்பயுமே நம்ம போட்டிருப்போம். அதையும் போட்டுட்டு இந்த ரெமிடியை பண்ணுங்கள். சூப்பரான உங்களுக்கு வந்து வலி வந்து நிவாரணம் கிடைக்கும். I hope நீங்கள் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.